வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? அந்த 4 பேர் 4 விதமா பேசி பண்ணுவாங்கல்ல இந்த சமுதாயத்துல, அந்த மாதிரிதான் இந்த 4 பேரும் அப்படின்னு சொல்லி வைல்ட் கார்ட்ஸ் எல்லாம் ஓட விட்டுருக்காங்க பார்வதி அப்படின்னு சொல்றாங்க. அது ப்ரொமோ ஒன்லேயே அதான்ப்பா வந்திருக்கு. இப்பதான் மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க லைவ்ல. ஸோ அது கிட்டத்தட்ட 4 பேரையும் ஓட விடுறதுக்காக ஆரம்பித்த பார்வதி. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்க உண்மையிலேயே வந்து திவ்யாவெல்லாம் நீ என்ன சொல்றதுக்கு, நான் இப்படி பண்றேன் அப்படி பண்றேன்ட்டு, உனக்குலாம் அது தகுதியே கிடையாது அப்படின்ட்டாங்க. அதே போல சாண்ட்ராவையும் இவரு பிரஜனையும் பார்த்து, இந்த பாரு நீ இதை இப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆக்ஷன்லாம் காட்டி, இதெல்லாம் நீங்க சொல்லாது, நீங்க யார் சொல்றதுக்கு, ஆமா நீங்கெல்லாம் ஒரு இதே கிடையாது எனக்கு அப்படின்ட்டாங்க. 4 பேர் 4 விதமா பேச வந்துட்டீங்களா, நீங்க பேசுறதெல்லாம் நாங்க எதுவுமே கேட்க மாட்டோம் போங்கடா அப்படின்ட்டாங்க. இருமா நாங்க என்ன சொல்ல வரோம்னா, போங்கடா நீங்க சொல்றது ஒண்ணும் கிடையாது போடா அப்படின்ட்டாங்க. முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. பார்வதி அக்கா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று நைட்டெல்லாம் திவ்யா கிட்ட, திவ்யா கணேஷ்ட போய் நான் எனக்கு வெளியில எப்படிமா தெரியுறேன் பரவாயில்லையா, நான் கத்துறேனா அப்படின்னு கேட்டு, அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, நீ பண்றதெல்லாம் ஓகே தாம்மா, ஆனா ஓவரா ஆக்ட் பண்ற சில இடங்கள்ல வந்து மத்தவங்க பேசுறத கேட்க மாட்டேங்கிற, பேசுறது அனுமதி கொடு அப்படி. அவர் திவாகர் அப்படிதான் பண்றாரு, நீ அப்படிதான் பண்ற. திவாகரும் நானும் பேசிட்டு இருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, நாங்க 2 பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறோம், எங்களுக்குள்ளேயே கன்வின்ஸ் ஆகலை நாங்க. நீ ஊடால வந்து நீ வந்து நீயும் கத்திட்டு இருந்த அப்படின்னா ஒண்ணுமே தெரியாது, அதுதான் இங்க நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பாருங்க. அப்படியா, ஓகே ஓகே நான் பாத்துக்கிறேன், நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன் திவ்யா, thank you Divya அப்படின்லாம் சொன்னவங்க தான் இப்ப Promo 1ல என்ன பண்றாங்க, வச்சு வச்சு செய்யறாங்க திவ்யாவை. நீ யாருடி எனக்கு சொல்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி. அதே போல சாண்ட்ராவும் இவரும் ஏதோ ஒரு இல்லை நீ இதை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் ஏதோ கரெக்ஷன் சொல்லியிருக்காங்க நேற்று நைட்டு. அது நீ வந்து இப்ப விஜய் சேதுபதி வந்து சொன்னார் இல்லையா, அது இப்படி உட்காந்துட்டு இப்படி ஆக்ட் பண்ணாங்க ஒரு தடவை. அதை தான் விஜய் சேதுபதி பாரு, நீ பண்றதெல்லாம் பொறுத்துக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது பார்வதி அப்படின்ட்டாரு. அதை தான் சொல்லி காமிச்சாரு. இல்லப்பா ஒரு பெரியவர் பேசுறாரு, ஒரு ஹோஸ்ட் பேசுறாரு அப்படின்னா அது நீ அது மாதிரி மார்க் பண்ணக்கூடாது இல்லையா அப்படின்னு சொன்னதுக்கு, நாங்க என்ன பண்றோங்கிறது நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அடிக்கிறாங்க. யார? பிரஜனையும் சாண்ட்ராவையும். அதாவது நேற்று நைட்டு தாங்க வந்தாங்க, வந்து சொன்னாங்க. இன்னைக்கு காலையில பார்வதி அவங்கள திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குரூப்ல வியானாவும் இருக்காங்களோங்கிற சந்தேகம். லைவ்ல வியானா, திவாகர், பார்வதி 3 பேர் தான் மந்திர ஆலோசனை. ஸோ பார்வதி வந்து சாரி வியானா வந்து பார்வதி குரூப்ல சேர்ந்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. நம்மெல்லாம் தனியா தான் இருக்கோம், அவங்களாம் ஒன்னாயிட்டாங்க. யாரு வைல்ட் கார்ட்ஸும் பழைய கண்டஸ்டன்ஸும் ஒன்னாயிட்டாங்க. இவங்க 3 பேரும் தனியா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், பார்வதிக்கு சில விஷயங்கள் தெரியும். வந்தவங்களை அடிக்கணும், அடிச்சு அவங்களை கீழே இறக்கணும். அதுதான் பார்வதியோட டார்கெட். பார்வதியும் கம்ருதீனும் நேத்துக்கு பேசிட்டு இருந்தாங்க. அதாவது வெளியில் நடந்த விஷயங்களை வந்து சில விஷயங்களை வந்து சொன்னாங்க. அதாவது பார்வதி இந்த மீனவ பொண்ணை பத்தி பேசின ஒரு விஷயம், அதுக்கப்புறம் வேற ஏதோ ஒரு விவகாரம், அதை உள்ள பார்வதிக்கும் Kamrudin நடந்த விஷயத்தை ஏதோ சொல்லிட்டாங்க போல இருக்கு. போய் பார்வதி கிட்ட கத்து கத்துன்னு கத்து, திவாகர் கிட்ட நான் என்ன அந்த விஷயத்தை எப்படி நீ சொல்லலாம் அப்படின்னு சொல்லி குதிக்கிறாரு Kamrudin. எல்லாரும் முன்னாடியே கத்துறாரா இந்த அம்மா, நம்ம வெளியில போய் பேசலாம் கம்ரு வாங்க அப்படின்னா, வர இங்க பேசு, எல்லாரும் தான் இருக்காங்களா பேசு அப்படிங்கிறாப்புல. இல்ல வா வெளியில போலாம், வா வெளியில. ஏன்னா இவங்க குட்டு வெளிப்பட்டுருச்சு. இவங்க திவாகர் கிட்ட இவர் என்னது என்ன சொன்ன அன்வான்ட் டச் எல்லாம் பண்ணாரு, இனிமே நானும் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னாங்க Kamrudin பத்தி பேசும்போது. ஆனா திவாகர் வந்து ஒரு அடுத்த நாள் காலையில என்ன பண்ணாரு, இவன் வந்து பொம்பளை கிட்ட எப்படிலாம் நடந்துக்கிறாங்கிறத வந்து நான் வந்து விஜய் சேதுபதி சொல்ல போறேன் அப்படின்ட்டு அடிச்சாரு பாருங்க. அப்ப Kamrudin வந்து கேட்டாரு, என்ன நான் அப்படி பண்ணிட்டேன் சொல்லு, என்னடா பண்ணிட்டேன் சொல்லுடா அப்படின்றாரு. யாருக்கிட்ட? திவாகர்கிட்ட. பார்வதிக்கு வந்துருச்சு, ஐயோ நேற்று நைட்டு சொன்னதெல்லாம் இந்த திவாகர் உளருவான் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்சிடென்ட் நடந்தது இல்லையா, அதோட கண்டினியூஷன் தான். ஏன்னா அப்போ வந்து கத்தி பார்வதி நீங்க ரெண்டு பேரும் இங்க பேசக்கூடாது, கிளம்புங்க இங்க இருந்து அப்படின்னு கத்துனாங்க பாருங்க. ஒரு வாட்டர் பாட்டிலாம் தூக்கி அடிச்சாங்க பாருங்க. அந்த இன்சிடென்ட் அதை ஸ்டாப் பண்றதுக்கு தான். அதாவது திவாகரும் Kamrudin இதை பத்தி பேசிக்க கூடாது, எங்க நம்ம குட்டு வெளிப்பட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியான ஒரு யுக்தியை வந்து இப்ப கையாளுறாங்க புதுசா வந்த கண்டஸ்டன்ஸ் கிட்ட. திவ்யால லேசுப்பட்ட ஆள் கிடையாதுங்க, எல்லாத்தையும் உடச்சு விடுது அந்த அம்மா, வாய்ப்பே கிடையாது. அவங்க கேப்டன் ஆயிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா டாப் 10 இல்லைங்க, டாப் 5க்கே வந்துருவாங்க போல திவ்யா. எனக்கு தெரிஞ்சு பிரஜனை விட திவ்யாவோட இது வந்து பாயிண்ட் கரெக்டா, ரொம்ப கரெக்டா இருக்கு, சூப்பரா பண்றாங்க. பட் அது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கறத வந்து பார்க்கணும். பட் அடிச்சு துவம்சம் பண்றாங்க திவ்யா. ஏன்னா இப்ப வைல்ட் கார்டு வந்து ஒரு நாள் நம்ம டிசைட் பண்ண முடியாது, இருந்தாலும் we have to wait for some more days. அது பார்ப்போம். எனக்கு வந்து பார்வதி அப்படின்னா எல்லாரையும் தெறிக்க விடுறதுதான். நீ வைல்ட் கார்டாவது ஹீல் கார்டாவது உன்னை அடிக்கிறான் பாரு அப்படின்ட்டு அடிக்கிறாங்க. பட் இது மக்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா அவங்கள்ட்ட இருந்தே வாங்கி சாண்ட்ரா கிட்ட நல்லா பேசினாங்க, பிரஜன்ட்ட பேசினாங்க, ஏன் நம்ம இவர்கிட்டே பேசினாங்க, அமித் கிட்டே பேசினாங்க. அமித்தே ரொம்ப அழகா சொன்னாரு, நீங்க சில விஷயங்கள்லாம் இப்படி பண்றீங்க, இதெல்லாம் பண்ண வேண்டாம், பண்ண வேண்டாம் இல்ல, இது உங்க விருப்பம், பட் நீங்க பண்றது எது சரி எது தப்பு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் ஏதோ ஒன்று சொன்னாரு. அதுபோல அதிகமா நீங்க கோவப்படுறது மக்களுக்கு பிடிக்காம கூட போகலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை சொன்னார் அமித். அப்ப சார் எனக்கு ஐயோ எனக்கு சூப்பர் கிளாரிட்டி கொடுத்துட்டீங்க அப்படின்னு நைட்டு சொன்னவங்க இன்னைக்கு காலைல என்ன சொல்றாங்க, இந்த 4 பேர் 4 விதமா பேசுவாங்கல்ல, இவங்க தான் பேச வந்துட்டாங்க, போங்க வேலையை பாத்துக்கணும் அப்படின்ட்டாங்க. ஸோ Promo 1ல பார்வதி வந்து தெரிக்க விட்டுருக்காங்க அப்படிங்கிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பார்வதியோட கேரக்டரை மாத்தவே முடியாது அப்படின்னு நான் நேற்று நைட்டு தான் அவங்க சௌமியாவோட பேசும்போது சொல்லிட்டு இருந்தேன். அதே மாதிரியான விஷயத்தை தான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமா மாற்ற முடியாது, நான் எழுதி கொடுக்குறேன், பார்வதியோட கேரக்டரை மாத்தவே முடியாது. அதாவது கம்ருதீனோட அவங்க வந்து நேற்று ரொம்ப கன்வின்சிங்கா பேசினாங்க. அப்பதான் பாட்டு பாடி இவங்க அமீதும் இவங்க திவ்யா கணேஷ் உள்ள வந்தாங்க இல்லையா, அப்ப அது கொஞ்சம் டைவர்ட் ஆயிடுச்சு. ஐயோ இந்த திவாகர் பண்ற கூத்து இருக்கு பாருங்க, தாங்க முடியலங்க. இவனுங்கெல்லாம் என்ன பாடுறானுங்க, நான் பாடுறேன் பாருங்க, என்னோட பாட்டுக்கு எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க தெரியுமா? ஐயோ ஐயோ நீ நடிக்கிறதே பொறுத்துக்க முடியாதாடா நாங்க பாத்துட்டு இருக்கோம், இதுல வேற நான் பாட போறேன்றியே அப்படின்னு. இவரு நம்ம விக்கல் சீக்கிரம் என்ன சொன்னாரு, அமீது சூப்பரா பாடிட்டு இருக்காரு, ஐயோ அதெல்லாம் கெடுக்காதயா, கொஞ்சம் நான் கேட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் நீ பாடியா அப்படின்னாரு. அவரை விட்டுட்டு Vinoth கிட்ட சொல்றாரு, நீ எல்லாம் பாடாதன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. Vinoth ஒரு தடவை சொன்னாரு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா விக்கல் சீக்கிரம் 3-4 தடவை சொல்லிட்டாரு. அவரு பக்கத்துல இருக்காருங்கிறது அவரு குறை சொல்லல. ஆனா இவர் என்ன பண்றாரு, வினோத குறை சொல்ல, என்ன பாடாதங்கிறான் அவன், என் பாட்டுக்கு எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு. நிஜமாவே அப்படிலாம் இல்லையா உண்மை. வணக்கம் தமிழக மக்களே, நான் பாட போறேன், நீ ஒரு 4 தடவை பாடு, உனக்கு ஓட்டு போடுறோம், உனக்கு ஓட்டு போட மாட்டான். அதான் நிலைமை இப்ப. என்ன அதாவது ஒரு புரிதலே இல்லாம பாடிட்டு இருக்கிறது, ஆடிட்டு இருக்கிறது. இது வேற பார்வதி சப்போர்ட்டர். ஆமா ஆமா அண்ணன் சூப்பரா பாடுறாரு, என்னத்த சூப்பரா கிழிக்கிறாருங்க. ஒரு மனசாட்சி வேண்டாமா? ஒருத்தன் சரியா பண்ணல அப்படின்னா சரியா பண்ணலன்னு தான் சொல்லணும். அதை விட்டுட்டு அண்ணா ஐயோ அண்ணன் மாதிரி வருமா அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது வியானா வேற சப்போர்ட் வேற. அதாவது வியானா வந்து பார்வதியோட திவாகரோட இருந்தாங்கன்னா வியானாவை காலி பண்ணிடுவாங்க, நான் இப்ப சொல்றேன். ஸோ அந்த புரிதல் இல்லாம வியானா வந்து பண்றாங்க. பார்வதி வந்து கண்டிப்பா வியானாவை தேவையான இடத்துல அடிப்பாங்க, எனக்கு தெரியும். ஏங்க வைல்ட் கார்டே அடிக்கிறவங்க வியானாவை அடிக்கிறது எவ்வளவு நேரம் ஆகும்? எனக்கு வந்து வியானா பிடிக்கும், நான் கூட சப்போர்ட் வந்து Vinoth க்கும் வியானாக்கும் தான் அப்படின்னு சொன்னேன். அந்த லிஸ்ட்ல இப்ப திவ்யா கணேஷ் சேர்ந்திருக்காங்க. பட் இன்னும் பிரஜனோ சாண்ட்ராவோ வெளியில தெரியலங்க. நேற்று நைட்டுல இருந்தே திவ்யா வந்து எல்லாருக்கிட்டையும் மேக்சிமம் பேச ஆரம்பிச்சாங்க. யார்கிட்ட பேசினாங்க? இவங்கிட்ட Kamrudin பேசினாங்க, பார்வதி கிட்ட பேசினாங்க. அப்படியே எல்லாரும் யார் யார் கேட்கற ஒரு மேலோட்டமா அப்படியே கொஞ்சம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அது நல்லா இருந்தது. ஆனா பார்வதி நைட்டெல்லாம் அமீது கிட்ட பேசினாங்க, பிரஜன்ட்ட பேசினாங்க, திவ்யா கணேஷ் பேசினாங்க, எல்லாத்தையும் பேசி இன்ஃபர்மேஷன் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அவங்களே திருப்பி அடிக்கிறாங்க. என்னம்மா நீங்க நல்லா பண்றீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you guys, thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.